Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்ததுன்னா அதை ஓப்பன் பண்ணி பார்த்து அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஏன் அப்படின்னா இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். 12th standard முடிச்சுட்டு பாஸ் பண்ணிட்டு இப்போ காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் ரெகுலராக நம்ம வீடியோஸ் நம்ம சேனல்லேருந்து வந்துட்டு இருக்கு. அது வந்து பர்டிகுலராக தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர்றதுக்காக. ஓகேவா? ஸோ அதுக்கு ஆன்லைன் போர்ட்டல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கு. அதுக்கு உண்டான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம சேனல் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம சேனலில் கமெண்ட்லேயே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, so government arts and science காலேஜஸில் Shift -1 Shift -2 அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அப்படின்னா என்ன சார் எங்களுக்கு புரியலை அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அது வந்து டைம் பேஸு, காலேஜ் நடக்கக்கூடிய வேலை நேரம், கல்லூரிகளுடைய வேலை நேரம், அதுதான் வந்து டைமிங்ஸ். காலேஜ் டைமிங்ஸ் என்னங்கிறத பொறுத்து தான் Shift -1 Shift 2ன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன டைமு அப்படின்னா என்ன அப்படிங்கிற டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்க. ஓகேவா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து Shift -1 Shift -2 அப்படிங்கிறது எதுக்காக கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் அந்த டைமிங் என்ன அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் சொல்கிறேன். இப்போ ஷிஃப்ட், அதாவது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் முதல்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடி, அதாவது 10-20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் மற்ற காலேஜ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸ்கூல் மாதிரி 10 to 4 எல்லாம் இருந்தது. காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்தா ஈவினிங் வந்து 4 மணிக்கு, அதாவது ஃபுல் டே எப்பவும் போல் ஸ்கூல் இருக்கிற மாதிரியே காலேஜ் டைம் எல்லாமே இருந்தது. ஸ்கூல் மட்டும் சில டைமில் என்னென்னா 9 மணிக்கு சில ஸ்கூலில் ஆரம்பிச்சிருக்கோம், அப்புறம் 3 மணிக்கு முடியும், அப்படியெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் கன்வீனியன்ட் டைம் மாதிரி நம்மளுடைய சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி கல்லூரிகளோ அல்லது வந்து பள்ளிகளோ வந்து timing, college timing and school timing மாற்றிக்கலாம்னு எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதன் அடிப்படையில் மாறுச்சு. ஓகேவா? இப்போ சிட்டில எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் டேவோட காலேஜ் முடிஞ்சிருது இல்லையா? அதே மாதிரி தான் கவர்மெண்ட் காலேஜ்லையும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல 2 ஷிஃப்ட் காலேஜ் நடத்தலாம். ஏன்னா கல்லூரியில வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் இருக்காங்க, குவாலிஃபைடு, அதாவது நல்ல எஜுகேட்டட் குவாலிஃபைடு எக்ஸ்பீரியன்ஸ்டு ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க. காலேஜில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, அதாவது பில்டிங் இருக்கு, லேப் இருக்கு, லைப்ரரி இருக்கு, இது மாதிரி அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் கோர்ஸ் எல்லாமே இருக்கு. அதாவது BSc physics, chemistry, botany, zoology, BBA, BCom, இது மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாமே இருக்கு. அப்போ வந்து அதை வந்து இன்னும் நிறைய மாணவர்கள் வந்து சேர முடியுங்கிறதுக்காக, அதாவது காலையில ஷிஃப்ட்டில் வந்து இந்த கோர்ஸ், இப்போ நான் சொன்ன மாதிரியான கோர்ஸ்ல எல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிட் பண்ணிடுறாங்க. அப்புறம் தேவைப்பட்டால் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கோர்ஸ் அல்லது எந்த கோர்ஸுக்கு டிமாண்ட் இருக்கோ அந்த கோர்ஸ் வந்து செகண்ட் ஷிஃப்ட்லேயும் ஆரம்பிக்கலாம்னு கவர்மெண்ட் வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்காக. அப்போ அதில் சில கோர்ஸ் எல்லாம் நிறைய காலேஜில் என்ன பண்ணாங்கன்னா, எந்த கோர்ஸுக்கு அதிகமான டிமாண்ட் இருக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அது மாதிரியான கோர்ஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மார்னிங்ல வந்து ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல வந்து 10 மணிக்கு சாரி பிகாம் வந்து டிமாண்ட் இருக்குன்னா அதில் 60 சீட்டு தான், 60 சீட்டு முடிஞ்ச உடனே ஸ்டூடெண்ட்ஸ் பாவம் போயிடுவாங்க. அதனால இன்னொரு 60 சீட்டு வந்து செகண்ட் ஷிஃப்ட்ல ஆரம்பிச்சாங்கன்னா அப்போ 120 பேர் பிகாம்ல ஜாயின் பண்ணலாம் இல்லையா? இது மாதிரி எந்த கோர்ஸுக்கு அதிகமான மாணவர்கள் சேரத்துக்கு ஆர்வமாக இருக்காங்களோ அது மாதிரியான கோர்ஸை செகண்ட் ஷிஃப்ட்ல ஆரம்பிச்சுக்கலாம். அப்போ என்ன ஆகுனா அதே காலேஜ் தான், அதே லேப் தான், அதே லைப்ரரி தான், ஸோ எல்லாமே அதே ப்ரொஃபசர்ஸ் தான். ஸோ அப்போ வந்து என்னன்னா செகண்ட் ஷிஃப்ட்ல வந்து நடத்துகிறப்போ ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய நிறைய மாணவர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க முடியும். நிறைய பேர் காலேஜில் சேரலாம், நிறைய பேர் படிப்பாங்க. ரெண்டாவது வந்து பண வசதி இல்லாமல் பொருளாதார நிலைமை சரியில்லாதவங்க, வருமானம் கம்மியாக இருக்கிறவங்க கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேர்றதுக்கு தான் விருப்பப்படுவாங்க, அதை தான் நம்பி இருப்பாங்க. அது மாதிரியான பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவ முடியுங்கிற நோக்கத்திலையும் ரெண்டு ஷிஃப்டாக கொண்டு வந்தாங்க. ஓகேவா? இதான் அதான் அதனுடைய மீனிங். அப்போ BCom first shift, BCom second shift, அதே மாதிரி BCom CS first shift, second shift, இல்லை பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல இருக்கும், செகண்ட் ஷிஃப்ட்ல இருக்கும். இது மாதிரி அந்தந்த ஊர்ல அந்தந்த காலேஜில் சேரத்துக்கு மாணவர்கள் விருப்பப்படக்கூடிய கல்லூரிகள்ல அந்த பாடப்பிரிவுகளை கொண்டு வந்தாங்க. ஓகேவா? இப்போ அதை வந்து எப்படி பிரிச்சாங்க? அப்போ ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் எந்த டைமிங்ல நடக்கும், செகண்ட் ஷிஃப்ட் எந்த டைமிங்ல நடக்கும் அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் வந்து அந்த டைமிங் வந்து அந்த காலேஜ் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்னு கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. ஓகேவா? உதாரணத்துக்கு வந்து சில காலேஜஸ்ல வந்து பாத்தீங்கன்னா காலையில 8:45க்கே ஆரம்பிச்சிருவாங்க. 8:30 அல்லது 8:45க்கே ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சாங்கன்னா வந்து 1:15க்கு முடிஞ்சிடும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 4.5 மணி நேரம் to 5 மணி நேரத்துக்குள்ள காலேஜ் ஃபுல்லாக முடிஞ்சிடும். ஓகேவா? காலையில சில காலேஜஸ் இப்படி இருக்கு, 8:45 காலையில 8:45க்கு ஆரம்பிச்சு 1:15க்கு முடிச்சிருவாங்க, அல்லது 8:30க்கே ஆரம்பிச்சு 1 மணிக்கு முடிச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ அந்த டைம்ல அந்த 5 பீரியட் போட்டுருவாங்க. ஸ்கூல்ல தான் பீரியடுன்னு சொல்றோம், காலேஜில் வந்தீங்கன்னா ஹவர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ 5 ஹவர்ஸ் போட்டுருவாங்க அந்த 5 பீரியடுன்னு சொல்றது. அந்த 5, ஏன்னா 5 சப்ஜெக்ட்ஸ் மினிமம் இருக்கும், ஒரு சப்ஜெக்ட் 1 ஹவருங்கிற மாதிரி 5 ஹவர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போ 1:15 அல்லது 1 மணியோட முடிஞ்சிருது இல்லையா? உதாரணத்துக்கு என்ன சொல்றேன், 8:45க்கு ஆரம்பிச்சதுன்னா 1:15க்கு முடிஞ்சிரும். அப்போ அது ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் ஓவர். 1:15க்கு முடிஞ்சுன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அப்பயே போயிடலாம், லஞ்சுக்கெல்லாம் வீட்டுக்கே போயிடலாம். அடுத்து செகண்ட் ஷிஃப்ட் வந்து எப்போ ஆரம்பிக்கணும், அதே காலேஜில் 1:15க்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் முடிஞ்ச உடனே அதே 1:15க்கு செகண்ட் ஷிஃப்ட்ல படிக்கக்கூடிய சேர்ந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்லூரிக்கு வருவாங்க. 1:15க்கு ஆரம்பிக்கும், 5:45க்கு முடிஞ்சிடும். அது ஒரு 4.5 மணி நேரம் 5 மணி நேரத்துக்குள்ள இருக்கும். அப்ப செகண்ட் ஷிஃப்ட்லயும் வந்து அந்த காலேஜும் நடக்கும். இப்ப ஒரு கோர்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி உதாரணத்துக்கு பிகாம் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்லயும் இருக்கு, செகண்ட் ஷிஃப்ட்ல இருக்கு அப்படின்னா ரெண்டு ஷிஃப்ட்லயும் சேர்ந்தாலும் எந்த ஷிஃப்ட்ல சேர்ந்தாலும் you are a government college student தான். தமிழக அரசனுடைய கலை அறிவியல் கல்லூரிகளுடைய மாணவர் தான். ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல படிக்கிறதுனால ஒரு அப்கிரேடு, செகண்ட் கிரேட்ல படிக்க செகண்ட் ஷிஃப்ட்ல படிக்கிறதுனால லோ கிரேடுங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாமே ஈக்குவல் தான். டைமிங் மட்டும் வேற, அவ்வளவுதான். மார்னிங் ஷிஃப்ட்ல வர்றவங்க ஆஃப்டர்நூன் வேற ஏதாவது அந்த டைமிங்கை யூஸ் பண்ணிக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் உபயோகமான முறையில. செகண்ட் ஷிஃப்ட்ல வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் மார்னிங் டைம்ல எல்லாம் வேலை செஞ்சுட்டு எல்லாம் வராங்க இல்லையா, பார்ட் டைம் ஜாப்ல போயிட்டு எல்லாம் வராங்க. ஸோ அது மாதிரியான ஒரு சௌகரியம் வந்து ஏற்படுத்தினாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டுங்கிறது வந்து இது மாதிரி டைமிங், செகண்ட் ஷிஃப்ட்டுங்கிறது வந்து இந்த மாதிரி டைமிங்ல. அப்போ ஒரே நாள்ல ரெண்டு ஷிஃப்ட் ஒரே காலேஜ்ல சில கோர்சஸ் வந்து ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அல்லது சில காலேஜில் 9 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. ஓகேவா? 9 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா 1:30 மணிக்கு வரைக்கும் இருக்கும். 9 o'clock to 1:30 வரைக்கும் இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் 1:30க்கு முடிஞ்சிருச்சுன்னா 1:30க்கே வந்து செகண்ட் ஷிஃப்ட் அப்படியே. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்குள்ள 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்னாடியே வந்துருவாங்க. 1:30க்கு 1:30 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா 5:45 இல்லை 6க்குள்ள செகண்ட் ஷிஃப்ட் முடிச்சிருவாங்க. ஸோ கேர்ள்ஸுக்கு வந்து கொஞ்சம் 6 மணினா கொஞ்சம் லாங் டைமாக இருக்கிறனால என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள வந்து ஒவ்வொரு ஹவருக்கும் ஒரு 5 மினிட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு 5:30 மணிக்குள்ள முடிச்சிருவாங்க. 5:30 மணிங்கிறது நார்மலாக முடிச்சுட்டு ஸ்டூடெண்ட்ஸ் போய்க்கலாம். ஸோ இது மாதிரி டைமிங்கை பேஸ் பண்ணி தான் Shift -1 Shift -2ன்னு சொல்கிறோம். ஸோ கவர்மெண்ட் அரசு, அதாவது தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் நிறைய காலேஜில் வந்து Shift -1 Shift -2 இருக்கு. அதே மாதிரி பல கல்லூரிகளில் இல்லை, ஒரே ஷிஃப்ட் தான். அவங்க வந்து 9 to 3 வச்சிருக்காங்க அல்லது 10 to 4 வச்சிருக்காங்க இன்னும் கூட. ஏன் அப்படின்னா புதுசாக ஆரம்பிச்ச கல்லூரிகள் வந்து நிறைய இருக்கு. இப்போ 2-3 வருஷத்துல 4 வருஷத்துல ஆரம்பிச்ச கல்லூரிகள் நிறைய இருக்கு. அந்த கல்லூரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக செகண்ட் ஷிஃப்ட் பாடங்கள் இன்னும் தொடங்கலை. அது தொடங்கினாங்கன்னா இன்னும் மாணவர்கள் அதிகமாக சேரலாம். ஆனால் அந்த கல்லூரிகளுக்கு மாணவர் சேர்க்கை வந்து மாணவர்கள் விருப்பம் தெரிவித்து அப்ளிகேஷன் நிறைய அந்த காலேஜுக்கு போட்டிருந்தாங்கன்னா அந்த காலேஜ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காலேஜ் பிரின்சிபல் வந்து கவர்மெண்டோட பர்மிஷன் வாங்கி இந்த கோர்ஸை நான் செகண்ட் ஷிஃப்ட்லையும் நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி அதில் நடத்துவாங்க. ஸோ இது மாதிரியான பல சௌகரியங்கள் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் செகண்ட் ஷிஃப்ட்டுங்கிற முறையில் தமிழ்நாடு அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் வந்து நடக்குது. ஓகேவா? இப்போ கிளியரா புரியுதா உங்களுக்கு? அதனால ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல வந்து சீட்டு கிடைச்சதுனால ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை அதே கோர்ஸ் அதே காலேஜில் நீங்க விருப்பப்படக்கூடிய காலேஜில் Shift -2ல இருக்குனால நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதுல எந்த வித ஒரு என்னது ஏற்றத்தாழ்வுகளும் கிடையாது, எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான். டைம் வந்து டிஃப்ரெண்டா இருக்குது. அந்த டைமும் நம்ம சௌகரியத்துக்காக. ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல வந்தோம்னா செகண்ட் ஷிஃப்ட் டைமிங்கை வேற எதுக்காவது நம்ம பயன்படுத்திக்கலாம், நல்லா படிக்கலாம், வேலைக்கு போகலாம், வேற பிரைவேட்டா வேற ஏதாவது கோர்ஸ் பண்ணலாம். இது மாதிரி எல்லாம் இருக்கு. செகண்ட் ஷிஃப்ட்டும் அதே மாதிரி தான். ஓகேவா? புரியுது இல்லையா? வேற ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ அடுத்த வீடியோ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருங்க. அதாவது கட் ஆஃப் மார்க் தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல ஜாயின் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு வந்து எப்படி கட் ஆஃப் மார்க் கால்குலேட் பண்றது அப்படிங்கறத அடுத்த வீடியோல சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லிட்டு இருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய மார்க் அவங்க மென்ஷன் பண்ணி என்னோட கட் ஆஃப் என்ன சார், எப்படி கால்குலேட் பண்றதுன்னு கேட்கறாங்க. நம்மளுடைய பழைய போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் கொடுத்த வீடியோல நம்ம சேனல்ல இருக்கு. இருந்தாலும் கரண்ட் இயருக்காக இந்த வருஷம் 2024க்காக அந்த கட் ஆஃப் கால்குலேஷன் சம்பந்தமா அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. ஓகேவா? இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you very much.